அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது, புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது. போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது, போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது. ஜெகம் புகழும் பிரம்மஸ்ரீயாம் நித்தியானந்த சாமி, அகையிருளை அருள் ஒளியால் நீக்கிவிட்ட சாமி.
வாங்க வாங்க பக்தர்களே போலிவாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க, அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க, நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க, நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.
ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை தருவார். ஜனன மரண ரகசியத்தை தத்துவமாய் பொழிவார். ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை.
நாகூர் அனிபா பாட்டு ஐயா. இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. அதுக்கான ஒரு கேள்வி மட்டும் ஐயா. ஏன்னா நம்ம இறைவன்கிட்ட என்ன கேட்கணும்னு தெரியாமல் கேட்டுன்னு இருக்கோம் ஐயா. அவர் பொக்கிஷமாக இருக்கார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா கல் இதை கொடு, அதை கொடு, அதை கொடு, இதுதான் கேட்டுன்னு இருக்கோம்.
நாகூர் அனிபா வந்து தொழிலுக்காக ஒரு பாட்டு பாடினார்.
ஐயா. ஐயா.
ஆனால் அந்த பாடலெல்லாம் நடைமுறைக்கு வந்துடாது.
ஐயா.
ஆனால் சில அறிவுரைகள் அந்த பா பல பாடல்களில் வரும். கண்ணதாசன் பாடலில் ஏராளமான அறிவுரைகள் இருக்குது.
ஐயா.
நாகூர் அனிபா சொல்கிறாரு, இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
பொறுமையோடு.
இவன் இறைவனிடம் கையேந்தவனா பொண்டாட்டிக்கிட்ட போய் கையேந்துறான்.
ஐயா.
அதனால் மாறுபட்டு போயிடுறான்.
ம்.
இறைவனிடம் மோட்சத்துக்காக கையேந்துங்கள், மோட்சம் கண்டிப்பாக இறைவன் தருவான், அவன் இல்லைன்னு சொல்கிறதே கிடையாது.
ம் ம். ஆமாம் ஐயா.
இந்த அலைக்கடலையும் பூமியும் அமைச்சிட்டு அவன் வேடிக்கை பார்த்துங்கிறான், நீ வருவியான்னுட்டு.
ஆ ஐயா.
ஆனால் நீ வர்றதே இல்லை. அதனால் இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை என்று நாகூர் அனிபா பாடினார்.
ஆமாம் ஐயா.
ஆனால் அதைப்படி இறைவன்கிட்ட கையேந்துனா பரவாயில்ல, இவன் ஊர் ஊரா ஊடு ஊடா பொண்டாட்டிக்கிட்ட கையேந்திக்கிட்டு இருந்தால் எங்கே இறைவன்கிட்ட கையேந்தது? பாடல்கள்லாம் சரியாக தான் பாடியிருக்கிறாங்க, சொன்னதெல்லாம் சரியாக தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஐயா. ஆமாம் ஐயா.
ஆனால் நம்ம செயல் தானே சரியில்லாதது.
ஆ ஐயா.
அந்த செயலை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆ ஐயா. ஐயா, அப்புறம் மனதை பற்றி சொல்லியிருக்கீங்க ஐயா.
ம் எப்ப
மனதை பற்றி சொல்லியிருக்கீங்க.
ஆ
அதாவது இந்த இடத்துக்கு வர வச்சது மனசு தான்.
ஆ
கடவுள் கடவுளை பற்றி பேசுறது மனசு தான்.
எல்லாமே மனசு தான்.
ஆனால் அந்த மனசு வந்து ஒரு பாடாக இல்லாமல், இது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே இருக்கும்போது மட்டும் அதோட முழு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது.
ஆமாம். ஆ
ஆனால் வீட்டு இது விட்டு வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா மற்ற செயல்களில் ஈடுபட்டது. அப்போ அந்த மனம் ஏன் இறைவன் தான் நம்மளுக்கு அல்டிமேட்டாக தெரியும் போது, ஆனால் அந்த இறைவனை நம்ம பிடிக்க மாட்டேங்கிறோம்.
ஆ ஆ இல்லை, இறைவன் வந்து ஆன்மாவாக இருக்கிறான், மனம் வந்து மனுஷனாக இருக்கிறான்.
ஆ ஐயா. ஆ ஐயா.
இறைவன் வந்து தடுமாற்றமே கிடையாது, ஆனால் மனுஷனுக்கு தடுமாற்றம் உண்டு.
ம். ம்.
இறைவன் வந்து அடையாளத்தை பார்க்கறது இல்லை, ஆன்மாவையே பார்க்கறான்.
ஆமாம் ஐயா.
ஆனால் மனுஷன் வந்து ஆன்மாவை பார்க்கறதில்ல, அடையாளத்தையே பார்க்கறான். நீ இங்கே வந்தவுடனே நான் ஒரு அடையாளமாகறேன், என்னை பார்த்தா மனசு என் மேலே நிற்குது.
ஆமாம் ஐயா. கண்டிப்பாக.
வீட்டுக்கு போனோடனே பொண்டாட்டியை பார்த்தோடனே பொண்டாட்டி அடையாளமாக நிற்கிறான், மனசு அவன் மேலே போயிடுது.
ஆமாம்.
அப்போது மனுஷனாக இருக்கிற உனக்கு மனசு தடுமாறுமே தவிர கடவுளாக இருக்கிற இறைவனுக்கு தடுமாற்றமே கிடையாது.
ஆமாம் ஐயா.
ஆனால் மனுஷன் தடுமாற்றான். ஆனால் இந்த மனசை வந்து சீர்படுத்தணும்னா இதுக்கு ஒரு வழி, இதே ஒரே வழி தான் இதுக்கு, இதுக்கு வேறு வழியே கிடையாது.
ஆமாம் ஐயா. பாடம் தவிர வேறு வழி.
இந்த பாடத்தை தவிர வேறு வழியால் மனசை உறுதிப்படுத்த முடியாது, தடுமாற்றத்தை தடுக்கவும் முடியாது.
ஓ.
அப்போ இந்த பாடத்தை முழுமையாக சீராக செய்யணும். இங்கே வந்து பார்த்து மட்டும் நான் அடையாளமாக இருக்கிறத வச்சுக்கின்னு இங்கே இருக்கிற போது இந்த நினைவும் வீட்டுக்கு போனோடனே பொண்டாட்டி புள்ளக்குட்டி சொத்து சுகம் நினைவு வந்ததுன்னா இறைவன்ற நினைப்பையும் நீ என்ற நினைப்பையும் மறந்துடுவீங்க.
ஆ ஐயா. ஆ ஐயா.
அதனால் எந்த நேரமும் இருபத்தி நாலு மணி நேரம் இறைவனை மறந்துடுங்க, என்னையும் மறந்துடுங்க, பொண்டாட்டியை மறந்துடுங்க, உங்கள் உயிரை நினைங்க.
அதுதான் உங்க கூட வரப்போகுது. உன் பொண்டாட்டி உன் கூட வரப்போறதில்ல, பொண்டாட்டி கூட நீ போக போகிறதும் இல்லை.
ஆமாம் ஐயா.
அவள் யார் வயிற்று பொண்ணு அவள் பிறந்தா அவள் பாதியில் போக போகிறா. நீ யார் வயிற்று புள்ளைய நீ பிறந்தா நீ தனியாக போக போகிற.
ஆமாம் ஐயா.
இடையில டூரிஸ்ட் சென்டர், இது உலகம்ன்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி.
ஆமாம் ஐயா.
எல்லாரும் வந்தோம், எல்லாரும் சந்திக்கிறோம், எல்லாரும் பேசுகிறோம், எல்லாரும் பிரிய போகிறோம்.
ஆமாம் ஐயா.
இங்கே யாருமே யாருக்குமே நிரந்தரம் கிடையாது.
கண்டிப்பாக ஐயா.
அப்படிப்பட்ட நிரந்தரம் இல்லைன்ற வாழ்க்கையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம முட்டாள்தனமாக வாழ்ந்தால் அது என்ன அறியாமைன்றதா முட்டாள்தனன்றதானே எனக்கு தெரியல.
ஆ ஐயா.
எல்லாமே செய் உலகத்தில், இங்கே உண்ணுதுன்னு இங்கே ஒரு பொருளும் இல்லை, இல்லையா?
கண்டிப்பாக ஐயா. ஆமாம் ஐயா.
நீ வச்சிருக்கிற பணத்தில் உன் கையெழுத்தை போடு, என் பணம் இதுன்ட்டு கையெழுத்து போட முடியுமா?
செல்ல செல்லாத ஐயா, போட்டாவே கையெழுத்து போட்டாவே செல்ல மாட்டேது ஐயா.
ஏம்பா? அப்போ உந்து இங்கே பணமும் இல்லை.
கண்டிப்பாக
இந்த பூமி உந்துன்னா ஒரு பிடி மண்ணாவது எடுத்து போக முடியுமா? நீ போகும்போது எடுத்து போக முடியாது.
முடியாது ஐயா.
உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டிங்க எந்துங்க நீனா உன் பொண்டாட்டியை கூட கூட்டு போக முடியுமா?
முடியாது.
முடியாது. தனித்தே வந்த தனித்தே போக போகிற.
ஆமாம் ஐயா.
இந்த தனித்தே போகக்கூடிய தலைவனை பிடிக்கிறதுக்கு வழியை தேடுங்க. அந்த வழி ஒன்று தான் உங்களை சீர்படுத்தும், மற்ற வழியெல்லாம் சின்ன பண்ணமாக்கும்.
கண்டிப்பாக
அதனால் உலகத்தில் இங்கே யாரும் இறைவன் வந்து எல்லாத்தையும் படைச்சு கொடுத்தது நம்ம வாழறதுக்காக.
கண்டிப்பாக.
ஆனால் நம்ம வாழணுமே தவிர உரிமை கொண்டாடக்கூடாது.
ஆமாம் ஐயா.
உரிமை கொண்டாடும் போது நம்ம ஏமாற்றம் தான் மிஞ்சுமே தவிர உரிமையோடு எதுவும் கிடைக்காதுங்க.
சண்டை சச்சரவு.
அதனால் இறைவனை உரிமையை கொண்டாடுங்க.
சரி.
இறைவன்கிட்ட உரிமையோடு வைங்க, இறைவன் கிடைப்பான் உங்களுக்கு.
கண்டிப்பாக.
ஆனால் மற்ற இந்த உலக பொருள்கள் எதுவுமே உனக்கு உரிமை கிடையாது, உனக்கு கிடைக்கவும் கிடைக்காது. அதனால் இந்த உலகப் பொருள்களை அனுபவிங்க, ஆனால் உரிமை கொண்டாடாதீங்க. இறைவனை அனு உரிமை கொண்டாடுங்க, கண்டிப்பாக இறைவன் கிடைப்பான் உங்களுக்கு.
அது கொண்டாடுறதுக்கு இந்த பாடம் மட்டும்தான் இல்லையா ஐயா?
அந்த ஒரு பாடத்தில் மட்டும்தான் அதை உணர முடியும், வேறு எதுலேயுமே உணர முடியாது. எந்த பக்தி எந்த இதுலேயும் இதை உணர முடியாது. இந்த ஒரு பாடத்தில் மட்டும்தான் அதை உணர முடியும். அதை சீரான முறையில் செய்தீங்கன்னா தான் உணர முடியும். பாடம் வாங்கிறதால உணர முடியாது. அதை செய்து அதனுடைய பலனை நீ அனுபவிக்கணும்.
சொல்லியிருக்கீங்க ஐயா.
ஒரு வேலை கிடச்சிச்சு, வேலை கிடச்சிட்டோன்னா அந்த மாதமே சம்பளம் கொடுத்துருவோன்னா போய் உழைக்கணும்.
அந்த மாதம். ஆமாம்.
உழைச்சா தான் அதனுடைய பலன் கிடைக்கும்.
ஆமாம் ஐயா.
அது மாதிரி இந்த உபதேசங்களை வாங்கி அதை செய்து அதனுடைய பலனை அனுபவிக்கணுமே தவிர உபதேசம் வாங்குறதால ஒன்றுமே கிடைக்காது.
ஆ ஐயா.
இதெல்லாம் ஏமாற்ற விஷயம். இந்த உபதேசம் வாங்கிச்சுன்னா நீ இப்படி ஆயிடலாம் அப்படி ஆயிடலான்றதெல்லாம் ஏமாற்றம்.
கண்டிப்பாக
அந்த ஏமாற்றம் இருக்கக்கூடாது, தெளிவோடு இருக்கணும் தான் நான் இவ்வளோ பேசின்னுக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் தெளிவோடு வாழுங்க, உண்மையான பாதை இறைவனை நோக்கி பயணம் பண்ணுங்க.
ஆ
ஒரு நாள் அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க.
நன்றி ஐயா. சின்ன ஒரு கேள்வி. இப்போ அடுத்து இப்போ நம்ம சந்ததியர் வராங்கன்னா நம்ம என்ன சொல்லணும் அவங்களுக்கு? ஏன்னா பழைய மாதிரி வந்து இப்போ இறைவன்கிட்ட போய் திருப்பி போய் இதை கேளு அதை கேளு சொல்கிறதுக்கு பதில்
சந்ததின்னு நீ யாரை சொல்ற?
இப்போ நம்ம வாழ்றதுல நம்ம பசங்க
உன் பசங்க உன் பசங்களா?
இல்லை ஐயா. இப்போ நம்மளுக்கு பிறந்துடுச்சு.
உன் பசங்க இருக்கிற வீடு தான் உன் பசங்க, உள்ளகிறவன் உன் பசங்க கிடையாது.
ஆமாம் ஐயா.
உன் பசங்களா இருந்தால் நீ எதை நினைக்கிற அவன் அதை நினைப்பான், நீ எதை செய்கிறியோ அவன் அதை செய்வான். நீ நினைக்கிறது ஒன்று அவன் செய்யறது ஒன்று, அவன் வேற நீ வேறன்னு தெரிஞ்சு போகுது இல்லை.
சரி ஐயா. கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா.
இது தெரியாமல் ஏன் புள்ள ஏன் புள்ள ஏன் பொண்ணுன்னு ஏமாந்து போகிறது தான் மிச்சம்.
கண்டிப்பாக ஐயா.
அதனால் இது அறியாமை.
ஆ.
ஐயா.
கட்டி வச்சுக்கிற நாலு வீடு, நாலு வீட்டில் நாலு குத்தனக்காரங்கிறான். அவன் இஷ்டப்படி தான் அவன் வாழ்வான், வீட்டுக்காரன் இஷ்டப்படி வாழ மாட்டான்.
ஆமாம்.
அது மாதிரி பெத்த பிள்ளைக்கு கட்டிக்கிற வீடு உந்து தான்.
கண்டிப்பாக.
ஆனால் வீட்டுக்குள்ளே குத்தனங்கிறவன் வேற ஒருத்தன், அவன் இஷ்டப்படி தான் அவன் வாழ்வான், நீ சொல்கிறபடி வாழ மாட்டான்.
கண்டிப்பாக.
இது புரியாததால் தான் இந்த துக்கத்தில் ஊந்து போடுறான்.
சரிங்க ஐயா.
இந்த துக்கம் வர்றதுக்கு காரணமே பிள்ளைங்களால் துக்கம், பொண்ணால் துக்கம், பேரனால் துக்கம், பேத்தியால் துக்கம்ன்றதே இது இந்த உண்மைகள் தெரியாததால் வர விளைவுகள் தான். இங்கே எதுவுமே உந்து இல்லைன்றன்னு.
சரிங்க. சரிங்க ஐயா.
அப்புறம் உன் புள்ள எங்கே இருக்கிறான் இங்கே?
கண்டிப்பாக இல்லை ஐயா.
ஆ, உன் புள்ள சொரக்கா விதை போட்டால் சொ நீட்டு சொரக்கா விதை போட்டுனா நீட்டு சொரக்கா காய்க்கும், குண்டு சொரக்கா விதை போட்டுனா குண்டு சொரக்கா காய்க்கும். ஆனால் நீ போட்ட விதை உன்ன மாதிரி இல்லையே.
கண்டிப்பாக.
அப்புறம் உன் புள்ள நீ எப்படி சொல்கிற நீ? இது தன்னையே தான் ஏமாத்திக்கிற வழி.
சரிங்க ஐயா.
ஒரு உருவம் தெரியுது, அந்த உருவத்தை நீ செய்த உருவத்துக்குள்ளே இருக்கிறது வேற பொருள்.
வேற ஒரு பொருள்.
அதனுடைய எண்ணப்படி அதனுடைய இஷ்டப்படி தான் அது வாழும். அதை நீ தடுக்கவும் முடியாது, பிடிக்கவும் முடியாது.
நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம் ஐயா.
அதனால் அதெல்லாம் உன்னை உன்னை மாற்றிக்கோ, நீ அவனை மாற்றணும்னு நினைக்காத.
சரிங்க ஐயா.
அதனால் முதல்ல நீ மாறினேன்னா அவன் தானாகவே மாறுவான்.
சரிங்க.
முதல்ல உன்னை சீர் பண்ணு, அதுக்கப்புறம் அவங்ககிட்ட போ.
சரி. சரி.
நீ எடுத்த உடனே அவனையும் இதில் சேர்க்கலாம், அவனையும் சீர் பண்ணலான்னா நீ கெட்டு போடுவ.
சரிங்க.
அதனால் முதல்ல உங்களை மாற்றிங்க, உங்கள் செயலை பார்த்து அவன் மாறட்டும்.
சரிங்க ஐயா.